இந்த பொறுமை மிகவும் அவசியமானதான் நம்மளுக்கு. கிறிஸ்துவ எடுத்து பார்த்தா இந்த உலக சிருஷ்டிப்பாச்சு இல்லைங்களா, அப்பத்துல இருந்து தன்னுடைய மனவாட்டிக்கு பொறுமையா காத்துன்னு இருக்கிறாங்க. காத்துன்னு இருக்கிறாரா? எவ்வளவு வருஷம் இருக்கும்? எவ்வளவு வருஷம் இருக்கும்? நம்மளால அளவுகோல் வச்சு எண்ணவே முடியாது. இன்னைக்கெல்லாம் கல்யாணத்துக்கு பொண்ணு லேட்டா வந்தா கல்யாணம் நின்ன கல்யாணங்கள் உண்டு. ஆனா அவர் திருமணத்துக்காக தன் மணவாட்டிக்காக கணக்கே போட முடியாது. அவ்வளவு நாளா உலக தோற்றம் முதல் நீடிய பொறுமையாக காத்து நிற்கிறாராம். பிதாவாகிய தேவன் என் பிள்ளைகள் இடத்தில் வந்து சேர்வார்கள் என்று நீடிய பொறுமையா காத்து நிற்கிறாங்களா. இந்த பொறுமை நம்ம கிட்ட வரணும்னா எது நம்முடைய வாழ்க்கையில் சில நேரத்தில் தேவைப்படுது? பொறுமை வரணும்னா நம்முடைய வாழ்க்கையில் எது சில நேரத்தில் தேவைப்படுது? பரீட்சை. அந்த பரீட்சைனா எது? புயல் காத்து சோதனை. இது வந்தா சோகமா இருன்றாரா? சந்தோஷப்படுன்றார், மிகுந்த சந்தோஷப்படுன்றார். 4ஆம் வசனம்.
நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாய் இராமல் பூரணாயும் நிறைவுள்ளவர்களாயும்.
நம்ம பாருங்க, பூரணராகணுமா, எதுலுமே குறை உள்ளவர்களா இருக்கக்கூடாது. இன்னைக்கு எல்லாருமே அதிகமா எதை யோசிக்குவாங்கன்னா, வீட்டுல அரிசி குறை இல்லாமல் இருக்கணும், வீட்டுல கொழும்பு குறை இல்லாமல் இருக்கும், பேங்க்ல காசு குறை இல்லாமல் இருக்கணும், நான் போடுறதுக்கு துணி குறை இல்லாமல் இருக்கணும், என்னுடைய வாழ்க்கையில குறையே இருக்கக்கூடாது. ஆனா இவர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, நம்முடைய வாழ்க்கையின் குறைவுகள் அல்ல, நம்முடைய வாழ்க்கையின் நடத்தைகளின் குறைவு. அது எல்லார்கிட்டயும் குறைவா இருக்காம். அதுல ஒன்றிலும் குறைவுள்ளவர்களா இருக்கக்கூடாதுன்னா முதல் என்ன கற்றுக் கொடுக்கிறாருன்னா நீடிய பொறுமையை கற்றுக் கொடுக்கிறார். இப்ப பொறுமையா இருக்கணும், அப்பதான் நம்ம எதுல ஒன்றிலும் குறைவுள்ளவர்களா இருக்க மாட்டோன்றார். இப்ப குறைவுள்ளவர்களா இருக்கக்கூடாதுன்னா பொறுமை தேவை. பொறுமை வரணும்னா எது தேவைப்படுது? சில புயல்கள் தேவைப்படுது. அந்த புயலை வைத்து மேலே எழும்புன்றார். இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு பிரச்சனை நம்மளை நோக்கி புயலா வந்துச்சு, அதுல கூட நம்ம பொறுமையா இருக்கிறோம். இதுல நம்ம தோத்துட்டோமா ஜெயிச்சிட்டோமா? ஜெயிச்சிட்டோம். எப்படி ஜெயிச்சோம்? பொறுமையா கத்துக்கணும். அப்போ புயலுக்கு கீழே வந்துட்டோமா மேல வந்துட்டோமா? அப்போ எப்படி ஒரு கழுகு அந்த புயலை பயன்படுத்தி மேலே எழும்புதோ, நாம கூட சில பிரச்சனைகளை பயன்படுத்தி நம்முடைய குணலட்சணத்தில் இன்னமும் வளர தொடங்குறோம்.